Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரெகுலராக vlog வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்த ஃப்ரெண்ட்ஸ்க்காக இன்றைக்கான vlog வந்து பார்க்கலாமா? காலையில் வந்து எழுந்ததுமே வந்து வேக வேகமாக வந்து வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்து ஆட்கள் வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து எப்படி ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வீட்டில் கொஞ்சம் ஃபர்னிச்சர்ஸ்லாம் வந்து நவுத்தி வச்சுக்கிட்டு இருந்தேன். நிறைய ஃபர்னிச்சர்ஸ்லாம் இல்லை, ஆனால் வார்ட்ரூபு, கட்டில் ஏற்கனவே நம்ம கிட்டே இருக்கிறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் நவுத்தி வைக்கிறது, அவங்களுக்கு எப்படி இடைஞ்சல் இல்லாமல் அவங்க பெயிண்ட் அடிக்கிறதுக்கு தேவையான மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணுன்ட்டு அந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லோ ரோஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. கார்டன் அப்டேட் வந்து ஒரு ஃப்ரெண்ட் கேட்டிருந்தாங்க. நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப பெரிய அப்டேட்லாம் இல்லை, அதுவுமே ஒரு கிளிப்பிங் எடுத்திருக்கேன், அட்டாச் பண்ணுறேன். ஹஸ்பண்டோட ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா பேண்ட்டு, ஷார்ட்ஸ் அதெல்லாம் பிளாக் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து துவைக்கிறப்ப வந்து நம்ம இப்போ சோப் பவுட்ரு போட்டோம் அப்படின்னா துவைச்சதுக்கப்புறம் ஏதோ வெள்ளை வெள்ளையாக இருக்கிற மாதிரி வருது. ஸோ அதனால் அவங்க வந்து சோப்பு தூளே போடாமல் தான் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து லிக்விட் வாங்கணும்னு நினச்சிட்டு தான் நான் வந்து சரி சர்ஃப் எக்ஸல் வாங்குவோன்னு நினச்சேன். அரை லிட்டர் பாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா அப்படி போட்டிருந்துச்சு. சரி பவுச்சில் எவ்வளோ எத்தனை லிட்டர் வருது, எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்னு செக் பண்ணி பார்த்தப்ப நாலு லிட்ரு கெப்பாசிட்டி இருக்கிற Surf Excel Matic top load liquid detergent வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் இருந்தது. இதோட எம்ஆர்பி வந்து எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நம்ம வந்து ஐநூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். அப்போ ஒரு லிட்டரே நூற்றி இருபத்தி ஏழு ரூபா அந்த மாதிரி ப்ரைஸ்க்கு தான் கிடச்சிது. இதை விடவே ப்ரைஸ் இன்னுமே ட்ராப் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து ரிவ்யூஸ், கஸ்டமர் ரிவ்யூஸ் செக் பண்ணப்போ நானூற்றி எண்பத்தி நாலு ரூபாய்க்கு நான் வாங்கினேன், ரொம்ப நல்லா இருக்குன்னுலாம் சொல்லி போட்டிருந்தாங்க. நான் வந்து லிக்விட் வாங்கினதுக்கப்புறம் தனியாக வந்து கம்ஃபர்ட்டும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த லிக்விடுக்கு வந்து கம்ஃபர்ட் தேவையில்லை. இதில் இருக்க ஃப்ராக்ரன்ஸு ரொம்ப சூப்பர் ஸ்மெல்லாக இருக்குது. அதே மாதிரி லிக்விட்லாம் வந்து ஊற்றினா நிறைய குவான்டிட்டி வந்து ஊற்றுற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் நினச்சேன். கொஞ்சமாக ஊற்றினாவே நல்லா சூப்பராக வந்து வாஷ் பண்ணுது. நான் வந்து ஒரு வெள்ளை கலர் வேஷ்டி வந்து நான் இப்போ காய போட்டிருந்தேன், கொடியில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அது வந்து ரொம்ப கரையாக இருந்தது. அதனால் நாங்கள் வந்து அதை யூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் தூக்கி போட்டது. இப்போ பெயிண்ட் அடிக்கிறப்ப வந்து நம்ம அதை எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், மறைக்கிறதுக்கு, துணியை போட்டு மூடுறதுக்குன்னு சொல்லி நான் எடுத்திருந்தேன். இந்த ரேஷன் புடவையெல்லாம் நம்ம பழசு வச்சுருப்போம்ல, அதெல்லாமே எடுத்தேன். சரி அதெல்லாம் ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும்ல, ஸோ அதை வந்து சரி இதை போட்டு வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா கிச்சனில் நம்ம என்ட்ரன்ஸ் கிட்டலாம் போட்டு க்ளோஸ் பண்ணணும், கிச்சனுக்குள்ளே டஸ்ட்டு போகாத மாதிரி அப்படின்றதுனால நான் அதெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணேன். அப்போ பார்த்தா அந்த வெள்ளை வேஷ்டி வந்து நல்லா பளிச்சுன்னு மாறின மாதிரி இருக்குது. நல்லா வந்து கரையெல்லாம் வந்து போக்கியிருக்கு. கொஞ்சமாக தான் ஊற்றினேன் நான், வந்து ஸ்மெல்லுக்காக தான், நம்ம வாசனைக்காக தான் துவைக்கிறதே. அதனால லைட்டாக கொஞ்சமாக ஊற்றி வாஷ் பண்ணணும்னு வாஷ் பண்ணேன். அதுக்கே கரையெல்லாம் போயிட்டு நல்லா பளிச்சுன்னு இருந்தது. ஸ்மெல்லும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அதெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து நான் வந்து காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் காய போட்டுட்டேன். பத்து மணிக்கு மேலே தான் வருவாங்க, அதுக்குள்ளே அது காஞ்சிரும். எடுத்து நம்ம கிச்சனில் என்ட்ரன்ஸ்லாம் வந்து மூடலான்ட்டு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஃபர்னிச்சர்ஸ்லாம் வந்து மூவ் பண்ணி வைக்கிறது அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நான் அவங்க ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ஸ் பெட்ரூமில் எல்லா திங்ஸையுமே வந்து செட் பண்ணி வச்சுட்டு மாஸ்டர் பெட்ரூம், ஹா லிவிங் ரூம், வரண்டா அப்படின்னு சொல்லிட்டு லைனாக அப்படியே அடிச்சுட்டு வெளியில் முடிச்சதுக்கப்புறமா வந்து லாஸ்ட்டாக வரண்டா அடிச்சிட்டு இருக்க டைமில் நம்ம இந்த ரூமில் இருக்கிறது எல்லாத்தையுமே மாஸ்டர் பெட்ரூமுக்கு மாற்றி வச்சிட்டோம் அப்படின்னா கிட்ஸ் பெட்ரூமாக ஃபைனலாக அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பெயிண்ட் அடிக்கலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம்.
அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓப்பன் ஷெல்ஃபில் அடுக்கி வச்சுருந்த அந்த பாக்ஸஸ் எல்லாத்தையுமே அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் திங்ஸு, அப்புறம் எலக்ட்ரிக்கலுக்கு நம்ம யூஸ் பண்ண ஒயரிங் எக்ஸ்ட்ரா இருந்தது, பல்பு அது இதுன்னு எக்ஸ்ட்ரா இருந்தது எல்லாத்தையுமே பாக்ஸ் பாக்ஸாக போட்டு நம்ம ஷெல்ஃபில் தான் அடுக்கி வச்சுருந்தோம். அது எல்லாமே வந்து நான் கிட்ஸ் பெட்ரூமில் வந்து மேலே லாஃப்டில் ஏற்றி வச்சுட்டேன் நைட்டே. அதுக்கப்புறம் மாஸ்டர் பெட்ரூமில் கிடந்த கட்டிலையுமே எடுத்துகிட்டு போயிட்டு கிட்ஸ் பெட்ரூமில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டில், ரெண்டு பீரோ, அதுக்கப்புறம் வந்து நம்ம கம்ப்யூட்டர் டேபிள், அது எல்லாமே ஒரே ரூம்குள்ளேயே அடங்குற மாதிரி இருந்துச்சு. சரி, லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம லிவிங் ரூமில் இருக்கிற டேபிள் எடுத்துகிட்டு போய் அன்றைக்கி அடிக்க வர அன்றைக்கி எடுத்து உள்ளே போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். கன்ஃபார்மாக வராங்கன்னு அவங்க வந்து உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் கூட வந்து பார்த்திங்கன்னா டேபிள் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். டிவியே அதே மாதிரி டிவி யூனிட்டே எம்டி பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஸ்பீக்கரு, டிவி அதெல்லாமே எடுத்து கிச்சனில் வந்து நம்மளுக்கு இன்னொரு சைடு ஒரு திட்டை இருக்குல்ல கிரைண்டர் மிக்ஸ் வைக்கிறதுக்காக, அந்த திட்டையில் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் வேக வேகமாக சமையல் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்தா சமைச்சிட்டு இருக்க போய் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த திட்டையில் வந்து வெங்காயம் பூண்டு அதெல்லாம் வந்து அப்படியே பரப்பி வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே வந்து ஒதுக்கி எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி வேலையும் வந்து பார்த்துட்டு கிரைண்டர் மிக்சியை வந்து நம்ம அந்த டேபிளை கூட இழுத்துட்டு வந்து கிச்சனில் போட்டு அதில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அந்த மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து பார்த்தா அவங்க வரவே இல்லை. காலையிலே வந்து வேகமாக எல்லா வேலையும் வந்து முடிச்சிட்டோம் அப்படின்றதுனால அன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து ஃப்ரீயாக தான் இருந்தது. சரி, ரூமில் வந்து ஷெல்ஃபில் கொஞ்சம் திங்ஸ் வந்து நான் அவங்க வந்ததையும் எடுத்து நம்ம கட்டில் மேலே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி வச்சுருந்தேன். சரி, அதையும் வந்து கிச்சனில் நம்மளுக்கு ஷெல்ஃப்லாம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி அதில் ஒதுக்கிட்டு அங்கே அடுக்கி வைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து பொறுமையாக பார்த்துட்டு இருந்தேன். பாப்பாவோட டாய்ஸ்லாம் வந்து கிச்சன் லாஃப்டில் கொஞ்சம் பாத்திரத்தெலாம் அப்படியே நம்ம ரொம்ப டம்ப் பண்ணிலாம் வைக்கல, அப்படியே தள்ளி தள்ளி தாராளமாக தான் வச்சுருந்தோம். அது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு லாஃப்டில் தூக்கி போட்டுடலாம், இப்போ எங்கே விளையாடுறதுக்குலாம் நேரம் இருக்க போகுது, டாய்ஸ்லாம் எக்ஸாம் வேறு வரப்போகுதுன்றதுனால டாய்ஸ்லாம் தூக்கி லாஃப்டில் வந்து போட்டுட்டேன். பாப்பாவுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்போவுமே கஞ்சி தான் வந்து ரெடி பண்ணி கொடுப்பேன். அதே வந்து நானும் அவ கூட சேர்ந்து குடிச்சிருவேன். இடையில வந்து பசிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா, மாவு இருந்தது அப்படின்னா தோசை ஊற்றி சாப்பிட்டுக்குவேன். அன்றைக்கி என்னமோ வந்து ஒரு டெம்ட் ஆனது மட்டும் வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு. அது கூட வந்து வீட்டில் அம்மா அரைச்சி கொடுத்த பொடி இருந்தது, இட்லி பொடி. ஸோ அதையும் வந்து போட்டு சாப்பிடணும் தோசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால் கொஞ்சமாக பொடியை வந்து கலந்துட்டு முட்டை தூக்கு வச்சு நல்லா தோசை ஊற்றி பொறுமையாக உட்காந்து ரசித்து ருசித்து அப்படி சாப்பிட்டுட்டு வேலையெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்றதுனால அழகாக டிவியில் வந்து ஒரு படத்தை வந்து போட்டு விட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். கார்டன் அப்டேட் வீடியோ வந்து கேட்டிருந்தவங்களுக்காக ஒரு சின்ன கிளிப்பிங் நான் எடுத்திருந்ததை அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெரிய மாற்றம்லாம் இல்லை. என்ட்ரன்ஸ்கிட்டே வந்து ஒரு மல்லிகை பூச்செடி இருந்ததுல, அது வந்து நம்ம சென்னைக்கு ட்ரிப் போயிட்டு வந்திருந்தோம்ல, வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தா சடனாக எல்லா இலையுமே கொட்டி இருந்தது. அப்படியே செடியே வந்து ஒரு மாதிரி ஏதோ பூச்சி அடித்த மாதிரி அதோட வேர் பகுதியில் வெள்ளையாக ஒரு மாதிரி படு படர்ந்து போயிருந்தது. ஸோ அதனால் அதை கொஞ்ச நாள் வளருதான்னு தண்ணியெல்லாம் ஊற்றி பார்த்தேன், எதுவுமே செட் ஆகலை. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எடுத்துட்டோம். வெளியில் காம்பவுண்ட் ஒட்டி ஒரு கனகாமர செடி வந்து வளர்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த மல்லிகைப்பூ செடி இருந்த இடத்துல வந்து ஊனிட்டேன்.
செம்பருத்தி செடியும் வந்து நல்லா படர்ந்து சூப்பராக வளர்ந்துட்டு இருக்கு. அப்பப்போ நான் தான் கட் பண்ணி விடுவேன். இந்த செடியிலே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பூ ரெகுலராக வந்து பூக்குது. இதெல்லாம் சீசன்றதுனால முல்லையிலையுமே மு நம்மளுக்கு பந்தல் போட்டிருந்தோம்னா நிறைய பூ வந்து கொத்து கொத்தாக பூத்து கொட்டிகிட்டு இருந்திருக்கும். நான் வந்து பந்தல் போடுறதுனால கட் பண்ணி கட் பண்ணி விட்டுருவேன். அந்த தினோண்டு செடியிலே அவ்வளோ பூ பூக்குது. பக்கத்துலேயே வந்து காக்கரட்டான் அதுலேயே வந்து பூ எனி டைம் இப்போ இருந்துட்டு இருக்குது. இதெல்லாம் சீசனு. குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா சீசன் இல்லாதனால அது செடி நல்லா தான் இருக்குது, பட் பூ அதில் வந்து இல்லை. நம்ம வீட்டில் மூணு ரோஸ் செடி வச்சுருக்கோம். எல்லோ, ரெட்டு, பிங்க்கு. ரெட்டு வந்து என்னமோ எப்போவுமே ஒரு பூ வந்து வரப்பே ஒரு மாதிரி அந்த முட்டையே வந்து ஏதோ பூச்சி அரிச்ச மாதிரி தான் வரும். அது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. அதனால் நான் அப்படியே தான் விட்டு வச்சுருக்கேன். அப்பப்போ பூ வந்ததுன்னு கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இருப்பேன். கட் பண்ணி விடுவோம். திருப்பி அது வளர்ந்து வரப்போ அந்த பூ வர ஸ்டேஜில் பார்த்தா அந்த பூ வந்து ஏதோ பூச்சி அடித்த மாதிரி தான் வரும். செடி நல்லா தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி தான் பிங்க்கும் வந்து அந்தளவுக்கு சரியாக அந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு நல்லா வரும், ஒன்று ரெண்டு பூ வந்து அப்படியே பூச்சி அடித்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் எல்லோ வந்து ஸ்டார்டிங்கில் அப்படி இருந்தது. ஆனால் இப்போ வந்து அது சூப்பராக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு வந்து எல்லோ ரோஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே எனக்கு ஹஸ்பண்ட் வந்து ரோஸ் வந்து வாங்கி கிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லோ தான் வாங்கி கொடுப்பாங்க. அவங்களுக்கும் தெரியும் எனக்கு எல்லோ ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும்னு. எப்போவுமே எந்த ட்ரெஸ்ஸு நம்ம போட்டுட்டு வெளில கிளம்புனாலும் எல்லோ ரோஸ் தான் வந்து வாங்குவேன். இப்போல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் அந்த மாதிரிலாம் வந்து மாறி வைக்கிறது. ஆனால் சின்ன பிள்ளைலேருந்தே வந்து எனக்கு எல்லோ ரோஸ்னால் ரொம்ப பிடிக்கும். நம்ம டெரஸில் வந்து நம்ம வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் பண்ணோம்ல ஃப்ளோரிங்க்கு, அது வந்து அதோட கெமிக்கல் தண்ணி ப தண்ணி வழியாக அதில் மிக்ஸ் ஆகி அப்படியே கீழே அந்த பைப்பில் வரும்ல, அதெல்லாம் கார்டனில் தான் ஓடி வரும். ஸோ அது மூலியமாகவே செடியெல்லாம் நிறையா வந்து பட்டு போன மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பெயிண்டிங் முடிச்சு கொஞ்ச நாள் வரைக்குமே செடியெல்லாம் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் துளுத்து வந்து உயிரோடு இருக்கிற செடிகள் தான் இப்போ இருக்கிறது. அதில் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆனது வாழை மரம் தான். ரெண்டு கன்று வச்சுருந்தோம். அதோட கிளை அடுத்தடுத்து கன்று வந்து வரும்ல, அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பூச்சி அடித்த மாதிரியே வந்துக்கிட்டே இருந்தது. சரி வெட்டி விட்டுலாம் சுத்தமாகவே, வேறு ஏதாவது நம்ம புதுசாக வாங்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெட்டி குத்தி விட்டு வச்சுருக்கோம். அது எல்லாத்தையுமே இன்னும் நல்லா கொத்தி வேரோட எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு கன்று எடுத்து வந்து வைக்கணும். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருங்கை மரம், எலுமிச்சை கன்று, மாமரம், சீத்தா கன்று அதெல்லாம் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. முன்னாடி அதெல்லாம் அப்படியே நின்றுச்சு ஒரு ஸ்டேஜில் வளராமையே. இப்போ தான் திருப்பி துளுத்து எல்லாம் வருது. நான் வந்து ஒரு பக்கமாக அடசலாக இருக்குன்னு சொல்லிட்டு மாமரத்தில் ஒரு கிளையை வெட்டி விட்டுருந்தேன். அதனால இன்னொரு கிளை வந்து ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி போயிட்டுருக்கு. அது திருப்பி சரியாயிடுமா வளர வளர என்ன அப்படின்றது தெரியல. அதுதான் எனக்கு கொஞ்சம் ஃபீலிங். ஹஸ்பண்ட் வந்து ஏன் வெட்டி விட்டேன்னு சொல்லி என்னை திட்டிகிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும். ஏன்னா அது வெட்டி விட்டதுனால தான் ஒரு பக்கமாக போகுது அப்படின்னு. நான் வந்து எலுமிச்சை ம க மரத்தில் போய் அது சாய் ஒரு மாதிரி படர்ந்து ரெண்டும் சேர்ந்து ஒன்றா படர்ந்து இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வெட்டி விட்டேன். சின்ன மரமாக தான் இருந்தது அப்படின்றதுனால நான் அந்த வெட்டி விட்டுருந்தேன். பார்த்தா அது வளர வளரவும் ஒரு பக்கமாக கிளை விட்டு அப்படி போயிட்டுருக்கு. இந்த இடத்துல வந்து மா அந்த வாழை மரம் இருந்த இடத்துல தான் ஃபுல்லாக திருப்பி எல்லாத்தையும் கொத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் செடி ஏதாவது வைக்கணும். சைடில் காம்பவுண்ட் வழியாக மழைலாம் பெஞ்சுச்சுன்னா மண்ணெல்லாம் அடிச்சுட்டு போயிருதுன்றதுனால நம்ம ரொம்ப கொத்தி கொத்தி எடுத்து எல்லாத்தையும் ஒரு பக்கம் வெளியில் வந்து நம்ம அந்த வீடு உடைச்ச கல் மண்ணெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் எடுத்து ஒரு கார்னரில் போட்டதுனாலேயே அந்த சைடு கார்னரில் இருந்த செடிலாம் சரியாக வரலை. அதோட மிக்சிங்கில் தான் நிறைய வந்து டேமேஜ் ஆனது. அதனால் ஃப்யூச்சரில் வந்து நம்ம கார்டனுக்கு கொஞ்சம் மண் வந்து செம்மண் வந்து வாங்கி கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் செடியெல்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ எதுவுமே நாங்கள் வைக்கல. ஏற்கனவே இருந்ததை அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். அதுவும் எவ்வளோ நாளைக்கு இருக்கும், திருப்பி அதுக்கப்புறம் அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம மண்ணெல்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் செடியெல்லாம் வைக்கிற மாதிரி இருக்கும். ஈவினிங்க்கு வந்து ரவா கஞ்சி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் பாயசம் செய்கிற சேமியா இருக்குல்ல, அதுவும் வந்து ஆட் பண்ணி வேணும்னு கேட்டதுனால பாப்பாவுக்காக அதையும் ஆட் பண்ணி தான் வந்து செஞ்சிட்ருக்கேன். தேங்காய் வந்து துருவி போட்டு சர்க்கரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணியாச்சு. ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம நெய்யில் வந்து முந்திரி திராட்சை மட்டும் வறுத்து ஆட் பண்ணால் அவ்வளோதான், ரவா பாயசம் சூப்பராக ரெடி ஆயிரும். நான் வந்து அது மட்டும் சேர்க்கலை. சடனாக ரோட்டில் அப்படியே கடப்படன்னு சவுண்டாக கேட்குது, என்னடா எட்டி பார்த்தா ஜேசிபி வந்துட்டு பார்த்திங்கன்னா ரோடை வந்து கொத்தி விட்டுட்டுருக்கு. ரோடு போட போகிறாங்க. செம்ம ஹாப்பி. எப்படா ரோடு போடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா மழை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ரோடு எண்டுலலாம் வந்து ரொம்ப தண்ணி வந்து தேங்கி நிற்கும். அந்த நேரத்தில் ரொம்ப சிரமமாக இருக்கும் போயிட்டு வரதுக்கு ஸ்கூலுக்குலாம். இந்த வருஷம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ரோடு போட்டாங்க அப்படின்றதுனால இப்போ ரோடு போடுறப்ப வர டஸ்ட்டு, பெயிண்ட் அடிச்சதுக்கப்புறம் வர டஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரே தான் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். பாத்ரூமில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்பு, கண்டிஷ்னர், ஃபேஸ் வாஷ் அதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து ரேக் ஒன்று வந்து அடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தது தான். இந்த ஆர்கனைசர் வந்து நான் ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸார் போனப்போ பார்த்தேன். சரி அதை வாங்கிட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு வாங்கியிருந்தேன். ஃபைவ் கேஜி வரைக்கும் வெயிட் தாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதில் ஷாம்பு, கண்டிஷ்னர், ஒரு மூணு ஃபேஸ் வாஷ் வந்து வச்சுருக்கோம். இந்த சோப் ஸ்டாண்டுமே வந்து முன்னாடியே நான் வந்து வாங்கி ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு நம்ம மெட்ரோ குறிஞ்சியில் வாங்கியிருந்தோம், அதுக்கப்புறம் ரிலையன்ஸ்லேயே வாங்கியிருந்தோம். ரெண்டு பாத்ரூம்லேயுமே வந்து இந்த மாதிரி ஆர்கனைசர்ஸ் வந்து ஃபுல்லாகவே ஹூக்ஸ் வச்ச ஹூக்ஸோடு வருதுல்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கிறதே வாங்கி ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ட்ரில் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூம் ஃபுல்லாகவே கிட்ஸ் பெட்ரூமில் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இங்கே மட்டும் இது மட்டும் மிஸ்ஸிங்காக இருந்தது. இப்போ இதுவுமே வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, நல்லா ஸ்டடியாக இருக்குது. வச்சதுக்கப்புறம் எங்கே லொட லொடன்னு ஆடுமோன்னு நினச்சேன். ஏன்னா ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டாண்ட் மாதிரி சோப் ஸ்டாண்டை வாங்கி அது மேலே வந்து பாத்ரூம் கழுவுற லிக்விடை வந்து வச்சுருந்தேன். வெயிட்டெல்லாம் தாங்குச்சு. பட் ஆனால் அது வந்து எப்போ சறுக்கிட்டு வந்து மேலே விழுவோம் அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இது அது மாதிரி இல்லை, இது நல்லா இருக்குது. அவ்வளோதான், இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye, take care friends.